Gotabaya Rajapaksa காலத்து இரண்டு அமைச்சர்களுக்கு இப்போது மிக பெரும் சிக்கல் நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக இருந்தபோது இரண்டு அமைச்சர்கள், விவசாய அமைச்சர் மற்றும் விவசாய ராஜாங்க அமைச்சர்களை இப்போது கைது செய்வதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது இப்போது தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தேசபந்து தென்னக்கோன் உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, அவரை கொலை செய்வதற்கு ஒரு குழு களமிறங்கி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கத்திடம் தனக்கு பாதுகாப்பு தரும்படி இப்போது தேசபந்து தென்னக்கோன் இப்போது கெஞ்ச ஆரம்பித்திருக்கின்றார். அது சார்ந்து இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அரச தரப்பு தெரிவித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கிளப் வசந்த என்று சொல்லப்படுகின்ற வர்த்தகர் கொலை விவகாரம் சார்ந்து ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Gotabaya Rajapaksa காலத்திலே அமைச்சர்களாக இருந்த இரண்டு பேருக்கு இப்போது சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மஹிந்தானந்த அலுத் கமகே என்று சொல்லப்படுகின்ற விவசாய அமைச்சர் மற்றும் சசீந்திர ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சர்களுடைய மிக நெருங்கிய உறவினராக இருக்கின்ற அப்போதைய விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்த சசீந்திர ராஜபக்சவையும் கைது செய்வதற்கு இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது தயாராகி வருவதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவையெல்லாம் எதற்காக, ஏன் இந்த கைது இடம்பெற வேண்டும் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக, மஹிந்த ராஜபக்ச பிரதமராக ராஜபக்சக்கள் ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலம். எனவே அந்த காலகட்டங்களிலே போராட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்றால் அந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டங்கள் ஆரம்பமாகி கொஞ்சம் நடுநிலையிலே இருந்த காலகட்டம். அப்போதுதான் இந்த உரத்திற்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. எனவே உரத்தை இறக்குமதி செய்ய போவதில்லை, இதனால் இங்கே நாங்கள் தயாரிக்கின்ற உரங்கள், குறிப்பாக சேதன உரங்களை பயன்படுத்தி தான் நாங்கள் விவசாயம் செய்ய போகின்றோம் என்ற விடயத்தை ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த Gotabaya Rajapaksa தெரிவித்திருந்தார். இதனால் இங்கே விவசாய நிலை, அதாவது விவசாயத்திலே மிக பெரும் இழப்பு மக்களுக்கு ஏற்பட ஆரம்பித்திருந்தது. விளைச்சல் என்பது திடீரென உரத்தை நிப்பாட்டியதனால் விளைச்சல் மிக பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. இதனால் மக்கள் போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த போராட்டமானது நாடு தழுவிய ரீதியிலே விவசாய அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தது. இந்த போராட்டம் தான் மிக பெரும் போராட்டமாக வளர்ச்சி பெற்றது. எனவே இதனை நிவர்த்தி செய்யும் நோக்கோடு சீனாவிலிருந்து கரிம உரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உரம் ஒன்று நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் அதனை இறக்குமதி செய்வதற்கு பணம் இல்லாத நிலை இருந்தது. அதோடு அந்த உரம் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்கின்ற போது அது தரம் அற்றது அல்லது தரம் குறைந்தது அல்லது பயன்படுத்தக்கூடாத உரம், அதாவது இலங்கையினுடைய விவசாய நிலங்களிலே அந்த உரங்களை பயன்படுத்துகின்ற போது அடுத்தடுத்த நிலைகளிலே அந்த விவசாய நிலங்கள் செயலிழந்து போகலாம் என்ற அடிப்படையிலே பல தரப்பு கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். இதனால் அந்த உரம் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அதனை இறக்குமதி செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு தரப்பு போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தது. குறிப்பாக எதிரணியினர் அதற்கு எதிராக கடுமையாக கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். இருந்தாலும் அந்த உர நிறுவனமானது இலங்கை அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்தது. எங்களை வர சொல்லிவிட்டு ஏமாத்தி விட்டார்கள் என்ற அடிப்படையிலே, அதோடு இலங்கையினுடைய வங்கிகள் சிலவற்றை கருப்பு பட்டியலில் இடுவதற்கு கூட சீனா தயாராகி வந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த உரத்தை இறக்குமதி செய்யலாம், இறக்குமதி செய்ய முடியும் என்ற அடிப்படையிலே அதற்கான கடன் கடிதங்களை திறக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த கடன் கடிதங்கள் அப்போதைய விவசாய அமைச்சினுடைய செயலாளர், குறிப்பாக இந்த கம்மன்பல, இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற கம்மன்பல என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரா நபரினால் தான் அந்த அந்த கடிதங்கள் அந்த கடிதங்களுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு உரத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டு குறிப்பாக ஆறு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்கள் வரையிலே இலங்கைக்கு இலங்கை அதாவது இலங்கை அரசாங்கம் அவர்களுக்கு செலுத்தி இருந்தார்கள். இதனால் இலங்கைக்கு ஆறு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்கள் வரையிலே நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற போர்வையிலே தான் இப்போது இந்த கம்மன்பல என்று சொல்லப்படுகின்ற அப்போதைய விவசாய அமைச்சருடைய செயலாளர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். எனவே அவரிடம் நடந்த விசாரணைகளின் அடிப்படையிலே அந்த காலப்பகுதியிலே விவசாய அமைச்சராக இருந்த இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே, அதே போன்று அப்போதைய விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்த சசீந்திர ராஜபக்ச சார்ந்தவர்கள் சார்ந்து இப்போது விசாரணை, அதாவது அவர்கள் சார்ந்த ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதாவது ஒரு விவசாய அமைச்சருடைய செயலாளர் அந்த உரங்களை இறக்குமதி செய்வதற்கு தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது. மாறாக அந்த அமைச்சகம் அனுமதி வழங்க வேண்டும். அந்த அமைச்சர் அதற்கு அனுமதி வழங்குகின்றார் என்றால் அதற்கு இன்னும் ஒரு மேலிடம், அதாவது அந்த பிரதமர் மட்டமோ அல்லது ஜனாதிபதி மட்டத்திலிருந்தோ அங்கே அனுமதி வந்திருக்க வேண்டும். காரணம், அப்போது இருந்த நிலை அப்படி. தன்னிச்சையாக ஒரு விவசாய அமைச்சரால் அந்த வேலையை செய்திருக்க முடியாது. மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவின் பேரில் தான் விவசாய அமைச்சர் தன்னுடைய விவசாய அமைச்சருடைய செயலாளருக்கு அனுமதி கொடுக்க சொல்லி உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் அந்த கடன் கடிதங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்கள் வரை இலங்கைக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் இப்போது முன்னாள் விவசாய அமைச்சராக இருந்த இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்த இந்த சசீந்திர ராஜபக்ச, இவர் மஹிந்த ராஜபக்சர்களுக்கு மிக மிக நெருங்கியவர். எனவே இவர்கள் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஒருவேளை இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு யார் உத்தரவிட்டது, ஒருவேளை ராஜபக்ச குடும்பத்திலிருந்து வேறு யாராவது ஒருவர் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கிறது. எனவே இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை ஆணை ஆணைக்குழுவானது தீவிர விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது தேசபந்து தென்னக்கோனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்ற ஒரு புலனாய்வு செய்தியும் கிடைத்திருக்கின்றதாம். குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் தரப்பு தான் இந்த விடயத்தை இப்போது அம்பலப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, தன்னை கொலை செய்ய போகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்று பார்க்கின்ற போது தான் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்த காலப்பகுதியிலே, இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய காலப்பகுதியிலே இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கும் அதே போன்று இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் தான் முயற்சித்திருந்ததாகவும், எனவே அந்த முயற்சியை பிடிக்காதவர்கள் அல்லது அந்த பாதாள உலக குழு கும்பலை சார்ந்தவர்கள் தன்னை இலக்கு வைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது தான் ஒரு நல்லவன், தான் ஒரு வல்லவன் என்ற ரீதியிலே மக்களுக்கு காட்டுவதற்கு இந்த விடயத்தை இப்போது அவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் செய்த நன்மைகளுக்காகவும் தியாகங்களுக்காகவும் அவரை கொல்லப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையிலே இப்போது செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அது சார்ந்து இப்போது தீவிர விசாரணைகளை மேற்கொள்வதற்கு சிஐடியிடம் இந்த விடயம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு உண்மையிலேயே உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றதா அல்லது அவர் போலியான கருத்துக்களை முன்வைக்கின்றாரா என்ற அடிப்படையிலே விசாரணைகளை மேற்கொண்டு அவருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் தயாராகி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமான விடயம், அவரை கொலை செய்ய திட்டமிடுவது யார் என்று பார்க்கின்ற போது இந்த பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவனாக இப்போது வெளிநாடு ஒன்றிலே மறைந்திருக்கின்ற கஞ்சிபான இம்ரான் தான் என்ற அடிப்படையிலும் தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவரும் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று இப்போது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். சிஐடியும் இப்போது தீவிர விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பெலாரஸ் நாட்டிலிருந்து ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்த லொக்குப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் அல்லது பாதாள உலக குழுக்குள்ளே பல கூலி வேலைகளை செய்து வந்தவர், பல கொலைகளை செய்து வந்தவர், அதோடு பல போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபட்ட அந்த நபரை இப்போது இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். பெலாரஸ் நாட்டிற்கே சென்று அங்கே அவரை கைது செய்து தனி விமானத்தினூடாக இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் சிங்கம்பட பாணியிலே இடம்பெற்ற ஒரு கொலை, இடம்பெற்ற ஒரு கைது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவரை இப்போது இலங்கைக்குள்ளே கொண்டு வந்திருப்பதனால் இப்போது பாதாள உலக குழு சார்ந்தவர்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கும் என்பது அரசு தரப்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த லொக்குப்பட்டியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இந்த வர்த்தகராக இருக்கின்ற கிளப் பசந்த் என்று சொல்லப்படுகின்ற நபர் கொலை விவகாரம் சார்ந்து இப்போது ஒரு துப்பு கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிளப் வசந்த கொலையிலே மிக முக்கியமான திருப்பு முனை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த லொக்குப்பட்டியும் அதே போன்று கஞ்சிபான இம்ரான் போன்றவர்களும் தான் வெளிநாட்டில் இருந்து கொண்டிருந்த விடயத்தை திட்டமிட்டிருந்ததாகவும் இதன் அடிப்படையில் தான் கிளப் வசந்த் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இது ஏன் கொலை செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது மதுசான் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகக்குழு தலைவர், பாதாள உலகக்குழு ஒன்றினுடைய தலைவர் ஒருவருடைய பணம், அவர் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய பணம் இந்த கிளப் வசந்தவிடம் இருந்திருக்கின்றது. அதனை கஞ்சிபான இம்ரான் தனக்கு தரும்படி கேட்டிருக்கின்றார். எனவே அதை கொடுக்க முடியாது என்று கஞ்சிபான இம்ரானுக்கு இந்த இந்த கிளப் வசந்த அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார். இதனை கருத்திலே கொண்டுதான் கஞ்சிபான இம்ரான் இந்த கொலையை செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த லொக்குப்பட்டி தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருப்பதாக சிங்கள ஊடகங்கள் சில இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே மிக மிக தீவிரமாகவே தான் இருக்கின்றது. எனவே பிரேசில் போன்ற ஒரு நாடு, பிரேசிலினுடைய ஒரு சில பகுதிகளுக்குள்ளே பிரேசில் போலீசாரால் உள்நுழையவே முடியாத காரணம் அங்கே துப்பாக்கி ஏந்திய பொதுமக்கள், அதாவது துப்பாக்கி ஏந்தியவர்கள் அங்கே எப்போதுமே இருந்து கொண்டிருப்பார்கள். அங்கே போதைப் பொருள் கலாச்சாரம் தான் தலை தூக்கி இருக்கும். போலீசார் என்ன ராணுவம் என்ன யாருமே நுழைய முடியாத அந்த அளவிற்கு சீர்கெட்ட பகுதிகளாக அந்த பிரேசிலினுடைய ஒரு சில பகுதிகள் இருக்கின்றது. தென் அமெரிக்க நாடுகளுடைய ஒரு சில பகுதிகள் அப்படித்தான் இருக்கின்றது. ஆப்பிரிக்க நாடுகளினுடைய ஒரு பகுதிகள் அப்படித்தான் இருக்கின்றது. இது திட்டமிட்டு ஒரு மேற்குலக நாடுகள் அல்லது பெரிய நாடுகளால் செய்யப்படுகின்றது என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதே ஒரு நிலை இலங்கைக்கு வந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருந்தது, ஒருவர் கொல்ல கொல்லப்பட்டிருந்தார். அதுவும் இதே பாதாள உலக குழுக்கள், குறிப்பாக போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு இடையிலான பிணக்கின் காரணமாகத்தான் அந்த கொலையும் இடம்பெற்றிருக்கிறது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எனவே இப்போது இலங்கையினுடைய நிலை கொஞ்சம் மோசமாக வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது இன்றைய தினம் மிக முக்கியமான அதுவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் இப்போது வாக்களிக்கின்ற மக்கள் வாக்களிக்கின்ற வீதமும் அதிகமாக ஆர்வமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆட்சியை பிடிப்பதற்கு ஒவ்வொரு கட்சிகளும் இப்போது தங்களுடைய செயற்பாடுகளை தீவிரம் காட்டி வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையினுடைய நிலை எப்படி அமையப் போகின்றது என்பது தொடர்பாக. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.